Hi friends, welcome to Indhu's Kitchen. இன்றைக்கி நம்மளோட கிச்சனில் ரொம்ப ரொம்ப சிம்பிளாக அதே நேரத்தில் ரொம்பவே டேஸ்ட்டாக எல்லாருக்குமே ரொம்பவே பிடிச்சமான சோமாஸ் ரொம்ப ஈஸியாக செய்கிறது எப்படின்னு பார்க்கலாம். இந்த மெத்தடில் செஞ்சு பாருங்கள், டேஸ்ட் அவ்வளோ சூப்பராக இருக்கும். நீங்கள் நல்லாவே ஸ்டோர் பண்ணி வச்சு சாப்பிடலாம், ரொம்ப ரொம்ப டேஸ்டியாகவும் இருக்கும். இதை செய்கிறதுக்கு ஃபர்ஸ்ட் நம்ம மேல் மாவு ரெடி பண்ணிக்கலாம். அதுக்காக 2 கப் அளவு மைதா மாவு எடுத்திருக்கேன். நீங்கள் மைதா மாவில் செஞ்சால் தான் டேஸ்ட் அப்படியே கிடைக்கும். நீங்கள் கோதுமை மாவில் செஞ்சீங்க அப்படின்னா டேஸ்ட் வந்து டிஃப்ரென்ஸ் வரும். இப்போ இது கூடவே இதுக்கு தேவையான அளவு உப்பு, ஒரு 3/4 டீஸ்பூன் அளவு மட்டும் தூள் உப்பு சேர்த்துக்கிறேன். இப்போ இது கூடவே 2 டேபிள் ஸ்பூன் அளவு ரவை சேர்த்துக்கலாம். ரவை வந்து வறுத்தது வறுக்காதது எந்த ரவை வேணும்னாலும் நீங்கள் சேர்த்துக்கலாம். கூடவே 1 டேபிள் ஸ்பூன் அளவு நெய் சேர்த்துக்கோங்க. நெய் சேர்க்கும்போது மாவு நல்லா சாஃப்டாகவும் வரும், அதே நேரத்தில் நல்லா டேஸ்ட்டாகவும் இருக்கும். இதில் கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி சேர்த்து மாவை வந்து இந்த மாதிரி கொஞ்சம் கெட்டியான மாவாக பிசைஞ்சு எடுத்துக்கோங்க. மாவு வந்து ரொம்ப இலகலாக இருக்கக்கூடாது, அப்புறம் நம்மளுக்கு எண்ணெய் குடிக்கிற மாதிரி ஆகிடும். அதனால் கொஞ்சம் நல்லா கெட்டியாக பிசைஞ்சு உங்களோட கை வச்சு ஒரு 5 நிமிஷத்துக்கு நல்லா இந்த மாதிரி அழுத்தி பிசைஞ்சுக்கோங்க. இப்போ இதோட மேல் பகுதி எல்லாத்துலேயுமே நல்லா எண்ணெய் தடவி விட்டுக்கலாம். அப்போதான் நம்மளுக்கு மேல் மாவு வந்து காயாமல் இருக்கும். இதை அப்படியே மூடி போட்டு வச்சுருங்க. ஒரு 2 மணி நேரம் அப்படியே இருக்கட்டும். ஸ்டஃபிங் வந்து நம்ம ரெடி பண்ணிக்கலாம். அதுக்காக மிக்சி ஜாரில் மெஷரிங் கப்பில் 1/2 கப் சர்க்கரை, அதே கப்பில் 1/2 கப் அளவு பொட்டுக்கடலை சேர்த்துக்கலாம். இப்போ இது ரெண்டையுமே எந்த அளவுக்கு முடியுமோ அந்த அளவுக்கு நல்லா ஸ்மூத்தாக அரைச்சி எடுத்துக்கணும். பாருங்கள், இந்த மாதிரி அரைச்சிருக்கணும். அரைச்ச இந்த மாவை அப்படியே ஒரு பவுலில் மாற்றிக்கோங்க. இப்போ கடாய் நல்லா சூடு பண்ணிக்கலாம். கடாய் சூடானதுக்கப்புறமா இதில் 2 டீஸ்பூன் அளவு கசகசா, 2 டீஸ்பூன் அளவு வெள்ளை எள் சேர்த்துக்கிறேன். நீங்கள் கருப்பு எள் கூட சேர்த்துக்கலாம். ஸ்டவ்வை லோ ஹீட்லேயே வச்சுட்டு இதை நல்லா வறுத்து எடுத்துக்கோங்க. எள் வந்து நல்லா பொரிய ஆரம்பிக்கும். அந்த ஸ்டேஜில் இதை தனியாக எடுத்து வச்சிடலாம். இப்போ அதே கடாயில் மெஷரிங் கப்பில் 1 கப் அளவு துருவின தேங்காய் சேர்த்துட்டு ஸ்டவ்வை வந்து மீடியம் ஹீட்லேயே வச்சுட்டு இந்த தேங்காயில் இருக்கிற ஈரப்பதம் எல்லாமே போகிற வரைக்கும் நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. அந்த ஈரமே இருக்கக்கூடாது. ஈரம் இல்லாமல் இருந்தால் தான் நம்ம ஸ்டோர் பண்ணும்போது கெட்டு போகாமல் இருக்கும். பாருங்கள், நம்மளுக்கு தேங்காய் வந்து நல்லாவே ட்ரை ஆயிடுச்சு. இதையுமே நம்ம தனியாக எடுத்து வச்சிடலாம். இது கம்ப்ளீட்டாக ஆறணும். ஆறினதுக்கப்புறமா தான் நம்ம மற்ற சாமான்களோட சேர்த்துக்கணும். சப்போஸ் ஆறாமல் நம்ம சேர்த்துட்டோம் அப்படின்னா சூடாக இருந்ததுன்னா நம்ம சர்க்கரை சேர்த்துருக்கோம் இல்லையா, அதோடு சேர்ந்து இது வந்து தண்ணி விட ஆரம்பிச்சிரும். அதனால இது கம்ப்ளீட்டாக ஆறினதுக்கப்புறமா பொட்டுக்கடலை மாவோடு சேர்த்துக்கோங்க. இப்போ ஒரு ஸ்பூன் வச்சு நல்லா ஈவனாக மிக்ஸ் பண்ணி விட்டுக்கணும். இப்போ இது கூடவே 1/2 டீஸ்பூன் அளவு ஏலக்காய் தூள் வந்து நான் வந்து சேர்த்துருக்கேன். கூடவே நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்கிறோம் இல்லையா, வறுத்து வச்சுருக்கிற கசகசா எள் ரெண்டையுமே சேர்த்து நல்லா ஈவனாக மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க.
நல்லாவே மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. அப்போது தான் ஸ்டஃபிங் வந்து எல்லா சைடுமே ஒரே டேஸ்ட்டில் இருக்கும். அவ்வளோதான், நம்மளுக்கு ஸ்டஃபிங் வந்து ரெடி ஆகிடுச்சு. இது வந்து தனியாக இருக்கட்டும். இப்போ வந்து நம்ம மாவு ரெடி பண்ணி ஒரு 2 மணி நேரம் பக்கமாக ஆயிடுச்சு. இப்போ பாருங்கள், மாவு வந்து நல்லாவே சாஃப்டாக இருக்குது. நம்மளுக்கு பார்க்கும்போதே தெரியும். இதை நம்ம சின்ன சின்ன உருண்டைகளாக உருட்டி எடுத்துக்கலாம். நம்ம நார்மலாக பூரிக்கெல்லாம் தேய்ப்போம் இல்லையா, அதே மாதிரி தான் தேய்க்க போகிறோம். அதே மாதிரி சின்ன சின்ன உருண்டைகளாக உருட்டி எடுத்துக்கோங்க. இதே மாதிரி நம்ம எல்லாத்தையுமே செஞ்சு எடுத்துக்கலாம். இப்போ நம்ம தேய்க்க ஆரம்பிக்கிறதுக்கு வர மைதா மாவில் 2 சைடுமே அப்ளை பண்ணிவிட்டு இப்போ நம்ம தேய்க்க ஆரம்பிச்சிடலாம். ரொம்ப பெருசாக தேய்ச்சிட வேண்டாம். ஓரளவுக்கு நம்ம நார்மலாக பூரிக்கு எந்த சைஸில் தேய்ப்போமோ அந்த அளவுக்கு தேய்ச்சிக்கோங்க. அப்போ கரெக்டாக இருக்கும். இப்போ நான் தேய்ச்சி எடுத்திருக்கேன் பாருங்கள். இதோட திக்னஸும் உங்களுக்கு இந்த மாதிரி இருந்தால் சரியாக இருக்கும். இப்போ நம்ம ரெடி பண்ணியிருக்கிறோம் இல்லையா, இந்த பூரியில் நம்ம ரெடி பண்ணியிருக்க ஸ்டஃபிங்கை நடுவில் வச்சுக்கோங்க. ஒரு டேபிள் ஸ்பூன் வச்சிங்கனாலே கரெக்டாக இருக்கும். இதை எல்லாமே நல்லா சென்டருக்கு கொண்டு வந்துட்டு கொஞ்சமாக தண்ணியை கார்னர்ஸ் எல்லாத்துலேயுமே அப்ளை பண்ணி விட்டுக்கோங்க. அப்போ தான் நம்மளுக்கு பிரிஞ்சு போகாமல் இருக்கும், நல்லா ஒட்டும். இந்த மாதிரி அப்ளை பண்ணிவிட்டு இதை அப்படியே மூடி வச்சிடலாம். இப்போ பாருங்கள், இந்த மாதிரி நல்லா க்ளோஸ் பண்ணதுக்கப்புறமா ஒரு ஃபோர்க் வச்சு இந்த மாதிரி அழுத்தி விட்டிங்க அப்படின்னா நம்மளுக்கு பார்க்குறதுக்கு டிசைனுமே நல்லாயிருக்கும். இது வேண்டாம் அப்படின்னு நினச்சிங்கன்னா நல்லா அழுத்தி விட்டதோடவே நம்ம விட்டுடலாம். இதே மாதிரி நம்ம எல்லாத்தையுமே செஞ்சு எடுத்துக்கணும். நான் வந்து ஃபஸ்ட்டு கொஞ்சம் செஞ்சு எடுத்திருக்கேன். இதை வந்து நம்ம ஃபஸ்ட்டு பொரித்து எடுத்துக்கலாம். கடாயில் எண்ணெய் நல்லா சூடானதுக்கப்புறமா ஸ்டவ்வை மீடியம் ஹீட்லேயே வச்சுட்டு நம்ம ரெடி பண்ணியிருக்கிறத உள்ளே சேர்த்துக்கலாம். ஸ்டவ்வை வந்து மீடியம் ஹீட்லேயே வச்சு வேக விடுங்க. அப்போ தான் ஸ்டஃபிங்கும் நல்லாவே வெந்து வரும். அதே மாதிரி மேல் மாவு நல்லா அப்போ தான் வேகும். பாருங்கள், இந்த அளவுக்கு நல்லா நிறம் மாறி எண்ணெயோட சலசலப்பு எல்லாமே கம்ப்ளீட்டாக குறைஞ்சதுக்கப்புறமா நம்ம வந்து இதை எடுத்துடலாம். அவ்வளோதான், நம்மளுக்கு சூப்பரான சோமாஸ் வந்து ரெடி ஆயிடுச்சு. இதே மாதிரி நம்ம எல்லாத்தையுமே செஞ்சு எடுத்துக்கலாம். இது கம்ப்ளீட்டாக ஆறணும். ஒரு 3 மணி நேரமாக தான் ஆகும் இது கம்ப்ளீட்டாக ஆறுறதுக்கு. ஆறினதுக்கப்புறமா ஏர்டைட் பாக்ஸில் போட்டு ஸ்டோர் பண்ணிக்கிட்டிங்கன்னா 1 மந்த் வரைக்குமே நல்லாயிருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக், ஷேர், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.